ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் நிற்கிறது என்ன வாழைத்தோட்டத்தில். நான் இப்போ உங்களுக்கு ஒரு வாழைக்கன்று நடுவது எப்படின்னு அந்த அளவு முறையெல்லாம் சொல்லி உங்களுக்கு நட்டு காட்டி தர போகிறேன். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். நான் ஏற்கனவே வாழை நட்டுருக்கிறேன், வயலில் தான் நிற்கிறேன் பாருங்கள். வாழைக்கன்று நடுறதுக்கு முன்னாடி வயலை கிளச்சிங்க, கிளச்சி பாகப்படுத்துங்க. பாகப்படுத்துறது எப்படின்னு சொன்னால் அந்த அளவு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வாழைக்கன்று இந்த நடுறதுலேருந்து இந்த இதில் கன்று நட்டாச்சுன்னா அந்த பக்கம் 7 அடி தூரத்துக்கு நடுங்க. இது வந்து நான் சொல்கிறது வந்து ஏத்த வாழை, அதாவது நேத்திர வாழைன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் இங்கே ஒரு கன்றுனா அந்த பக்கம் 7 அடி, சேம் இந்த பக்கம் 7 அடி. அதை விட்டுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி நீங்கள் ஓடை அமைச்சுக்குங்க. நடுறது பாருங்க, ஒரு 2.5 அடி அகலத்துக்கு 1.5 அடி ஆழத்துக்கு முதல்ல குழி எடுங்க. 2.5 அடி அகலம் 1.5 அடி ஆழம்னு சொன்னேன். நீங்கள் நிலத்துக்கு ஏற்றபடி, நிலம் அதிக ஈரப்பதம், நல்ல ஈரப்பதம் உள்ள இடம்னா 1.5 அடி ஆழம் வேண்டாம், 1 அடியில் நிறுத்துங்க. அதோட கம்மியாகவே குழி ஆழமாயிடுங்க. குழி எடுத்தாச்சு. அப்புறமா வந்து நடுப்பகுதியில் ஒரு சின்ன குழி எடுங்க. பாருங்க, அந்த சின்ன குழிக்குள்ள கொஞ்சமாக பூச்சி மருந்து போட்டேன். இப்போ வாழைக்கன்று எடுத்து நடுறேன் பாருங்க. இங்கே ஒரு குழி வெட்டிட்டு பாருங்க, அந்த ஓடையிலேருந்து 2 அடி உள்பக்கம் வெட்டியிருக்கிறேன். அதுக்கு கணக்கு பண்ணி பாத்தி அமைச்சுங்க. இப்போ அந்த சைடில் இருந்து மண்ணை வெட்டி, உள்பகுதியிலேருந்து மண்ணை வெட்டி இந்த குழிக்குள்ளே போட்டு மூடி விடுங்க. மெல்ல மிதித்து அதை விலப்படுத்தி விடுங்க. எப்போ வாழைக்கன்று நட்டாலும் இந்த மாதிரி சரிவாக இருக்கட்டும். பாருங்கள், இங்கேருந்து இப்படி சரிவாக வரணும். சரியா?
இப்போ நட்டது, நான் நட்டது பச்சை வாழைக்கன்று. அதனால இன்னைக்கு தண்ணி ஊற்ற மாட்டேன், 2 நாள் கழிச்சு தண்ணி ஊற்றுவேன். நீங்கள் காஞ்சி போன கன்று வாழையிலேருந்து இலக்கி போட்டு ஒரு வாரம் ஆன கண்ணை நட்டாச்சுன்னா அன்னைக்கே தண்ணி ஊற்றுங்க. சரியா? இப்போ பாருங்க, அந்த வாழைக்கன்று நட்ட அந்த மண்ணுக்கு மேலேயும் கொஞ்சமாக பூச்சி மருந்து போட்டேன். அந்த வாழை தடைக்கு மேலே பகுதியிலையும் கொஞ்சம் வச்சேன். அவ்வளோதான். நீ அடுத்து வாரத்துக்கு 2 வாட்டி தண்ணி ஊற்றுங்க. அடுத்து உரம். இன்னொன்று, நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி வரும்போது இந்த மூட்டில் இருக்கக்கூடிய மண் அப்படியே விலகி போயிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா மண்வெட்டியால் கொஞ்சமாக மண் எடுத்து இப்படி போட்டு கொடுங்க. சரியா? ஓகே, இனி வளர்ந்ததுக்கப்புறம் மொதல் உரம் வைக்க மீட் பண்ணுவோம். என்னுடைய இந்த சிறு விவசாயியோட இந்த சிறு வீடியோ, அது முக்கியமான வீடியோ, வாழைக்கன்று நடு உங்களுக்கு காமிச்சேன். கண்டிப்பாக இது மாதிரி வாழைக்கன்று நடுங்க. உங்களுக்கு தெரியாதுன்னா இதை பார்த்து நடுங்க. உங்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நீங்கள் 5 வாழைக்கன்றாவது நீங்கள் வீட்டில் நடணும். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் முத உரம் வைக்கிற வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். பாய்.